தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி மறி முறிகின்றது, கூட்டணி முறிகின்றது பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. அண்ணாமலை மாற்றப்பட்டார். நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்ததால் ஒரு மெகா கூட்டணியாக கருதப்பட்டது. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணியில் குழப்பம் நீடிக்கிறது. யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் ஒரு குழப்பம் நீடிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோ எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று கூறுகின்றனர். ஒரு சிலர் தேர்தலுக்கு பின்பு புதிய முதலமைச்சர் யார் என்பதை பின்பு அறிவிப்போம் என்று கூறுகின்றனர். ஒரு சிலர் அமித்ஷா தான் புதிய முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிப்பார் என்று கூறுகின்றனர். அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சிதான் என்று பாஜக கூட்டணி கட்சிகள் கூறி வருகின்றன. இது அதிமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக பாஜக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் தான் தான் என்று கூறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற குழப்பம் பாஜக தொண்டர்கள் மத்தியிலே எழுந்துள்ளது. பாஜகவே இந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் கிளறி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜகவை ஒரு சுமையாக கருதுகிறது அதிமுக. ஆக அதிமுக பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றிவிட முடிவு செய்துள்ளது. பாஜகவை கூட்டணியிலிருந்து நீக்கிவிட்டால் விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரலாம். தமிழக வெற்றி கழகமும் வரலாம். ஆகவே அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை கழற்றிவிட எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அமித்ஷா அவர்கள் தமிழக பயணத்தை மேற்கொள்ளவிருந்தார். அதிமுக பாஜகவுக்கு இடையே இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இந்த பிரச்சனை அமித்ஷா கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அமித்ஷா இதனால் அப்செட் ஆகியுள்ளார். தன்னுடைய தமிழக சுற்றுப்பயணத்தை அமித்ஷா ரத்து செய்துள்ளார். தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்துவதற்காக மேலும் பல கட்சிகளை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர அமித்ஷா திட்டமிட்டிருந்தார். ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே உள்ள முதலமைச்சர் வேட்பாளர் பிரச்சினை கூட்டணி முறிவுக்கு காரணமாகிவிட்டது என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து நீக்கிவிடப்பட்டது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிமுகவினர் பாஜகவினர் மேல் கோபமாக உள்ளனர். அமித்ஷா தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துள்ளார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி தொடருமா என்பது கேள்விக்குறிதான். பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றிவிட்டால் என்ன செய்வது என்று அதிமுக அடுத்த திட்டத்தை தயாரித்து வருகிறது. தமிழக வெற்றி கழகத்திடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியிடமும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாஜகவை கழற்றிவிட்டால் அதிமுக மெகா கூட்டணி அமைக்கலாம் என்று கணக்கு போடுகிறது. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது, பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.